Hi friends, welcome to Monish kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி அண்ட் காளான் குழம்பு வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சாம்பாரை தாளிச்சிக்கலாம். அதுக்கு துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்துகிட்டு 2 கப் தண்ணி ஊற்றி தக்காளி போட்டு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நார்மலாக தாளிக்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, சீரகம் இது ரெண்டும் போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சது இதில் நம்ம சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக பூண்டு வந்து பருப்பில் போட்டு வேக வைக்க மறந்துட்டேன். ஸோ இதில் வந்து எண்ணெயிலே தாளிச்சிக்கலாம். 4 பூண்டை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு எப்பயும் உப்பு போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் 4 உப்பு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டுருக்குங்க. வெங்காயம் வதங்கினதையும் நம்ம என்ன பண்ணோன்னா, பருப்பில் வந்து ஆல்ரெடி ஒரு தக்காளி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு வெங்காயம் வதங்கினதையும் நம்ம அந்த தக்காளியும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இது சிம்பிளான ஒரு ரெசிபிங்க, ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட இது பண்ணிடலாங்க. இப்போ இந்த தக்காளி இதில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுருந்தோங்க. மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருணும். பொங்கலுக்கு ஆப்டான குழம்பு இதுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் தோசைக்கு ட்ரை பண்ணலாம், இன்னும் செமையாக இருக்கும். இது வந்து வெறும் சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எதுவுமே வேண்டாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வந்துட்டு வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லைங்க, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறணும். இதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சாம்பார் வந்து கொதித்து வந்தால் ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணோங்க. இப்போ வந்து நம்ம காயெல்லாம் இதில் போட்டிருந்தோம்னா காய் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றுவோங்க. இதில் நான் காயை ஆட் பண்ணல, வெறும் சாம்பார் தான். ஸோ அதனால் வந்துட்டு இதில் புளி தண்ணியும் ஊற்றி நம்ம ஓவராலாக அப்படியே விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு கொதித்து அந்த பச்சை வாசம் போனதையும் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. இது பாட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வெண்பொங்கல் வச்சிடலாம். வெண்பொங்கலுக்கு வந்து ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி எடுத்துக்கணுங்க. நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு போடணும். ஸோ ஃபஸ்ட்டே பாசிப்பருப்பை வந்து நம்ம கடாயில் வறுத்து எடுத்துக்கணுங்க.
வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அரிசியும் பருப்பையும் நம்ம ஒன்றா ஊற வச்சுக்கணும். ஒரு 1 hour ஊற வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம குக்கரில் வந்து ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து வேக வைக்கணுங்க. 3 விசில் விட்டால் போதும். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நம்ம வந்து குக்கரில் வந்து மூடி போட்டு விசில் வச்சிடலாம். இதுக்கு எதுவுமே இது 2 டைப்பாக பண்ணலாங்க. எல்லாத்தையும் தாளித்து விட்டு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சு விசில் விடலாம். இல்லை வந்து ஃபஸ்ட்டு பொங்கலை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கும் நம்ம வந்து தாளித்து விடலாம். இதில் வந்து பசும்பால் இருக்குல்லங்க, அதை ஆட் பண்ணி செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு 1/2 கப் வந்து பசும்பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். டோட்டலாக 6 கப் வருங்க. தண்ணியும் பாலும் சேர்த்துனா 6 கப் வரும். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ சாம்பார் கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். ஸோ சாம்பாரும் சைடில் கொதிச்சு வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இந்த சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சு வெண்பொங்கல் சாப்பிட்டோம்னா அப்படியே போயிட்டே இருக்குங்க. எவ்வளோ சாப்பிட்றோன்னே நமக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த வெண்பொங்கல் வச்சாவே இந்த சாம்பார் தான் ரொம்ப பிடிக்குங்க. காய் போட்டு வச்சோம்னா நம்ம மதியத்துக்கும் லஞ்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே நான் காய் போடல, ப்ளைன் சாம்பார் தான் வச்சுருக்கேன். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. அடுத்து தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு கருவேப்பிலை, 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய், பொட்டுக்கடலை. எப்பயும் தேங்காவோட அளவு அதிகமாக போட்டுட்டு பொட்டுக்கடலையோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலும் விசில் வந்துருச்சுங்க. இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருணுங்க. நல்லா மாவு ஒவ்வொன்றும் அரிசி அரிசியாக இருக்கும். நல்லா மாவு போல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காய் சட்னியில் பச்சை மிளகாவும் தேவையான அளவு வந்து உப்பும் ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிருங்க.
இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பும் கொடுத்துர்லாங்க. எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வெண்பொங்கலை தாளிச்சிக்கலாங்க. இதுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன், பசுமாட்டு நெய். இதுக்கு வந்து சீரகம், அதுக்கப்புறம் மிளகு ஆட் பண்ணோங்க. மிளகு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இந்த சீரகமும் மிளகும் வந்து நெய்யில் வந்து நல்லா பொரியணுங்க. அப்போ தான் அந்த பொங்கல் ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு அந்த சீரகத்தோட வாசனை வந்து அந்த பொங்கல் ஃபுல்லாக இருக்கும். நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம இஞ்சி ஆட் பண்ணணுங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் ஆட் பண்ணணும். ஸோ நெய் காஞ்சி நம்ம போட்டோம்னா நல்லா மணம் வருங்க. நான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு நெய் காய்ச்சிடுங்க. வீட்டில் மாடு இருக்கனால அந்த பாலோட ஏடும் தயிரோட ஏடும் எடுத்து எடுத்து வச்சு நான் நெய் காய்ச்சிருவேன். ஸோ உங்களுக்கு அந்த அது வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன் டீட்டெயிலாக. இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா அந்த நெய்யில் வதக்கி விட்டுறணுங்க. இப்போ பொங்கலில் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டோம்னா நம்மளோட சுவையான டேஸ்டியான பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நெய் வாசத்தோட மணமணக்கும் பொங்கல் ரெடி. அடுத்தது சாம்பார், அடுத்தது தேங்காய் சட்னி. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது மதிய லஞ்சுக்கும் வந்துட்டு காளான் குழம்பு வந்து செய்யணுங்க. அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணுன்னா, காளான் குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயங்க ஒரு 15லேருந்து 20 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு வீட்லேயே இன்றைக்கி மசாலா அரைச்சி தாங்க பண்ணேன். கறி மசாலா வந்து அப்பப்போ அரைச்சிக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, ஆஃபீஸ் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது பல்க் குவான்டிட்டி அரைச்சி வைக்கிறதுக்கு. பல்க் குவான்டிட்டி அரைச்சி வைக்க டைம் இல்லை. ஸோ அதனால் எப்பப்போ வேணுமோ அப்பப்போ அரைச்சிக்கிறேங்க. வெங்காயம் போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வந்துட்டு இது வந்து நான் ஒரு 4 பேர்த்துக்கு வைக்கிற மெஷர்மெண்ட்டுங்க. 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயமும் தக்காளியும் வணங்குறதுக்கு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்புறம் இது கூடயே வெங்காயம் தக்காளி வணங்கினதையும் நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காய் பல்லும் போட்டுடலாங்க.
தேவையான தேங்காயும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க எண்ணெயில். ஏன்னா நான் மதியத்துக்கு செய்கிறேன், வெயில் காலமாக இருக்குது. ஸோ குழம்பு எதுவும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டாங்க. இதுதாங்க நான் வீட்டில் ரெடி பண்ண மசாலா. இதோட ஃபுல் வீடியோ வந்து என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம காளான் குழம்புக்கு தாளித்து விட்டுடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டுருணுங்க, கொஞ்சம் கடுகு. இது எல்லாமே பொரியிற வரல விட்டுறணும். விட்டுட்டு அரை பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துருக்கேங்க. ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வணக்கியிருக்கோம் இல்லைங்க. ஸோ அதனால் அரை பெரிய வெங்காயம் மட்டும் தாளிப்புக்கு மட்டும் போதுங்க. அதனால் அரை வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இது வணங்கினதையும் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி சேர்த்திக்கணுங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. அப்புறம் இது அந்த இஞ்சி பூண்டோட வாசனை வந்து ஃபுல்லாக வந்துடுங்க. அது ஃபுல்லாக வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இதில் வந்து காளான் ஆட் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு நல்லா சுருங்கி வெந்து வந்துடணுங்க. சுருங்கி இப்போ சுருண்டு வந்துருச்சுங்க. அந்த எண்ணெய் பிரியிறது லைட்டாக தெரியுதில்ல. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம், காளான் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி நான் ஆட் பண்ணல. தக்காளி வந்துட்டு எல்லாமே போட்டு வதக்கி அரைக்கிறதுக்கு ஆட் பண்ணனால நான் அந்த தாளிப்புக்கு மட்டும்தான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. மற்ற எல்லா பொருளையும் நம்ம அரைச்சி சேர்த்துருவோம். அப்போ வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த ட்ரையாக ரோஸ்ட் பண்ண இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எக்ஸ்ட்ரா வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் வந்து கரம் மசாலாவும் சக்தியோட மட்டன் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேங்க. குக்கரில் வச்சு விசில் விட்டோம்னா நம்மளோட சுவையான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.